சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
எப்படி இருக்கு?
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
வணக்கங்க. நம்ம செய்கிற தொழிலை ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக செய்யணும். அந்த சந்தோஷமும் திருப்தியும் எப்போ கிடைக்கும் தெரியுமா? நம்ம கொடுத்த பொருளை வாங்கிட்டு போய் அவங்க பயன்படுத்திட்டு அதில் வந்து அவங்க சொல்கிற ஃபீட்பேக் இருக்கு இல்லையா, அதில் தான் கிடைக்கும். அவங்க சொல்கிற அந்த வார்த்தைகளில் தான் வந்து நம்ம தொழிலை நேர்த்தியாக பண்ணியிருக்கோமான்ற திருப்தி வந்து நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தேவகோட்டை பகுதிகளில் அரசியல் வட்டாரத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச நபரான துரும்புப்பட்டியைச் சேர்ந்த அண்ணன் தனுஷ்கோடி அவங்கள வந்துட்டு இன்றைக்கி போய் சந்திச்சிருந்தோம். ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் அவங்களுக்கு தேன் பெட்டிகள் கொடுத்துருந்தோம். அந்த பெட்டியிலேருந்து இன்றைக்கி நம்ம தேன் எடுத்து அவங்களுக்கு நேரடியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கொடுக்குறோம். இதுதான் அந்த பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அவங்களும் அவங்க குடும்பத்தாரும் அந்த பெட்டியை வாங்கிட்டு எந்த அளவுக்கு பயனடைஞ்சாங்க, சந்தோஷப்பட்டாங்கன்றதை நம்ம காணொலியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக மன நிறைவாக இருந்தது. ஏன் அப்படின்னா, நான் செய்கிற தொழிலில் நான் கரெக்டாக இருக்கேன், நேர்த்தியாக செய்கிறேன் அப்படின்றத வந்து அவங்க சொன்னப்போ வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியோட இந்த பதிவை பதிவு செஞ்சுட்டு அண்ணனுக்கிட்ட வாழ்த்து பெற்று அங்கேருந்து நம்ம கிளம்புறோம்.
அவங்க முகம் நல்லா தெரியும். நல்லா பேசுறீங்க.